பாடுற மாதிரி கேள்றா.
என்ன நாடகம்?
அட நல்ல நாடகத்துல ஒரு பாட்டு நீ பாடுனா மனசுக்கு பிடிச்ச மாதிரி.
என்னய்யா பாட்டு பாட சொன்னா சொல்லுடா. ஏ வாயங்க.
ஏனா என்ன அப்பதான் கீதத்தை எடுத்துட்டு அதுக்குள்ள என்ன நிறுத்துற.
ஏயா நல்லதா ஒரு நாடகத்துல, ஏயா ஒரு நல்லதா ஒரு நாடகத்துல ஒரு பாட்டு பாடியான்னா நீ நல்லதானே அதுலயே பாட்டு எடுத்துறியா? அது வேணாம், அந்த இந்த நாடகத்துல பாடணுமில்ல.
அட இந்த நாடகத்துல நான் பாட போறேன், நீ கேளுடா கோமாளி வாயா.
எந்த நாடகம்?
இந்த நாடகம்.
இந்த நாடகம். கெட்டு போன தாயாரு வாடகை.
யோ என்ன பாட முடியுங்கயா?
யோ நீ என்ன மனுஷனா இல்ல மிருகமாயா?
நீதாயா பாட சொன்ன.
யோ நான் என்னையா கேட்டேன்?
என்ன கேட்ட?
நான் இந்த நாடகத்துல ஒரு பாட்டு, அது என்ன நாடகம்? அதான் போன வாரம் இந்த பக்கத்து ஊர்ல ஆடிட்டு இருந்தேன்.
அட போன வாரம் பக்கத்துல ஊரு.
நிறுத்துடா. மூட்டை வேணாம், பழைய மூட்டை பாரு.
அட கூத்து வேணாம் கொலைய.
ஏன்டா என் உசுரை எடுக்கிறீங்க? ஏன்னா நான் இந்த நாடகத்துல ஏன்னா கேட்டேன். அண்ணா டேய் இருடா டேய் சார்.
தம்பி
அண்ணா நம்ம மாணிக்கம்பாளையம் பஸ் ஸ்டாப் கிட்ட ஒரு கூத்தாடணும் இல்ல?
நம்ம மாணிக்கம்.
டேய் எனக்கு கூத்து வேணாம் கூதி வேணாம் போவியா? ஏய் இவன் என்னடா தாயாடு எங்க நொட்டு புடுக்கு லொடுக்கு புடுக்கு நடத்திட்டு இருக்கிற?
அண்ணா அண்ணா
அண்ணா உனக்கு கூத்தாட தெரியுமா தெரியாதாண்ணா?
பாடுறேன்னே தெரியலையாண்ணா.
ஏன்னா நான் கேக்குறது வச்சு பாட்டு பாடு எப்படி கூத்து வைக்கிறேன்?
சரி கேளு, நான் பாடுறேன்.
ஏன்னா இந்த நாடகத்துலன்னா இந்த நாடகத்துல பாட்டு எடுக்கிற, அந்த நாடகம்னா அந்த நாடகத்துல பாட்டு எடுக்கிற, நல்ல நாடகம்னா நல்ல நாடகத்துல எடுத்து எப்படியா பாட்டு சொல்றது?
சரி சரி நீங்க சொல்லு, நான் பாடுறேன்.
ஏன்னா நம்ம பவானி பக்கத்துல அது முன்னாடி ஒரு ஊர்ல வச்சிருந்தோமே.
பவானி பக்கத்துல முன்னாடி ஒரு
தாயாளி பக்கத்துல நான் பவானில வச்சு கூத்து வைக்க சொன்னா நீ இந்த கூத்திய வச்சு பார்த்து பேசிட்டு இருக்கிறியாடா?
ஏன்னா நீ கூத்து பாத்துருக்கிறியா இல்லையா?
ஏன்னா டே கூத்தே சொல்றதுக்கு விட மாட்டேங்கிறியாடா?
அட இன்னும் சொல்லலையா?
ஏன்னா கூத்து வைக்கிறதுக்கெல்லாம் ஒரு பாட்டு பாடணும், நான் எப்படிடா சொல்றது?
சரி நீ சொல்லுண்ண.
அண்ணே மகாபாரதம் சிவபுராணம் கந்தபுராணம் சொன்னேன் இல்ல?
உட்கார்றா தீபசேகரன்.
அட வசனம் சொல்லி இது கேட்டுட்டு இருக்கிறீங்க.
அந்த அந்த
அதே நீங்க நாடகத்துல பாடுங்கன்னு சொன்ன உடனேங்க நம்மளுக்கு பாட ஆரம்பிச்சு நிக்காதுங்க.
ஒரு உணர்ச்சி வசம்.
ஐயோ பாட்டு கேட்ட உடனே எனக்கு பாதி உசிறு போச்சு.
ஆமாங்க, பாடிட்டே இருப்போங்க. ஏன்னாங்க மார்கழி 15ல இருந்து எடுத்தோம்னா மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, 6வது மாசம் வெற்றிகரமா.
சரி.
இந்த 6 மாசமா பாடிட்டே இருக்குமா. அது அப்படியே பாருங்க, நேத்து தூங்கிட்டே இருந்தேங்க.
ஆ ஆ
திடீர்னு நேத்து நாடகம் வாபஸ் ஆயிடுச்சு, மழை வந்து.
ஆ ஆ ஆ
அதனால வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு போகும்போது மணி 3 மணி ஆச்சுங்க.
ஆ ஆ
அது என்னன்னு தெரியலங்க. அப்படியே படுத்து தூங்கலான்னு படுத்தவன் தான்.
ஆ
நான் பாட்டுல பாடிட்டே இருக்கிறேங்க. என் பொண்டாட்டி என்னை வீட்டுக்குள்ளார விட்டு கூட்டிட்டு வெளியே போயிட்டேன்.
ஆடோ ஏன் உன் சத்தம் தாங்க முடியலையா?
ஆமாங்க
என்ன முழிச்சிட்டு இருக்கிற என்னாலையும் உன் பாட்டு கேட்க முடியலையா? தூங்கிட்டு இருக்க பொண்டாட்டி எப்படி கேப்பா?
சார், நல்ல நாடகம்.
அண்ணா நீ எந்த நேரத்துல பாடாத, எனக்கு என்ன கூத்து வச்சிருக்கிறீங்க?